அன்னைக்கு ராஜாஜி கிளீனாக சொன்னார், காஷ்மீர் நமக்கு பெரிய தலைவலி, அதை விட்டுருங்க அப்படின்னார். மக்கள் பூரா கே முஸ்லீமுங்க. பிரிஞ்சதை பாகிஸ்தான் பிரிவினையே என்ன பண்ணோம், அந்த பாகிஸ்தானில் கே இருக்குது, அது காஷ்மீர். அந்த காஷ்மீர் வந்து நீங்கள் நியாயமாக அவங்க அவங்களுக்கு தான் போயிருக்கணும். தான் பிறந்த மாநிலங்கிறதுக்காக நேரு வந்து கட்டாயப்படுத்தி கொண்டு நம்மளோட சேர்த்துனார். காஷ்மீர் நமக்கு தேவையே இல்லையே. காஷ்மீரில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குதுன்னா, ஜீலம் நதி, ஜினாப் நதி, சிந்து நதியினுடைய மிக முக்கியமான கிளைகள் பூரா அங்கே தான் ஆரம்பிக்குது. அதில் இவங்க தான் கை வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறது தான் பயம். அதுக்காக தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். குடகு வந்து நம்மளோட சேர்றேன்னாங்க, கேரளாவோடவோ கர்நாடகாவோட சேர முடியாது, தமிழ்நாட்டோட தான் இருப்பேன்னு அவங்க சொன்னாங்க. இது நாம கிளப்பி விட்டது தான்.
ம்.
பாகிஸ்தான் இவ்வளோ வறுமையில் வாடிக்கிட்டு இருக்குதுன்னாக்கா ஏங்க உலக நாடுகள் முழுவதும் அவங்களோடவே இருக்காங்க. அயல்நாட்டு கொள்கையில் இந்தியா தோல்வி அடைஞ்சிருக்குதுங்க. உங்கள் கூட எந்த நாடு இருக்கா? பாகிஸ்தானை பிரிச்சு விட்டீங்க. நேபாள் உங்கள் கூட இருக்கா? பங்களாதேஷ் உங்கள் கூட இருக்குதா? பர்மா உங்கள் கூட இருக்குதா? இந்த கிட்ட பக்கத்தில் இருக்கிற மாலத்தீவு உங்கள் கூட இருக்கா? யார் இருக்கிற இப்போ சிலோன் இருக்குதா? இப்போ துணுண்டு இந்தியாவை சுற்றி இருக்கிற அத்தனை நாடுகளும் இந்தியாவுக்கு விரோதமாக தானே, இது பாகிஸ்தானுக்கு விரோதமாக இல்லையே. யா வெளிநாட்டு அயல் உறவு கொள்கையில் நீங்கள் எவ்வளோ தோல்வி அடைஞ்சிருக்கிறீங்க. வர்த்தக ரீதியாக தான் நீ என்ன கிழிச்சு விட்ட? பகல்காமில் நடந்ததுக்கு என்ன பண்ணீங்க நீங்கள்? இந்த ஒரு அந்த தீவிரவாதிகள் ஏதோ பார்லிமெண்ட்ல சொல்கிற மூணு பேர்த்த கொண்டு விட்டாங்க, அதுக்கு என்ன ஆதாரம்?
நிச்சயமா.
தீவிரவாத இடத்தையெல்லாம் தாக்கி விட்டாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன சொன்ன? காஷ்மீரில் இருக்கும் தீவிரவாத இதெல்லாம் அழித்து விட்டோம், காஷ்மீர் சுதந்திர பூமி ஆகி விட்டது போங்க அப்படின்னு சொல்லி தான் அமித்ஷா சொன்னார்.
ஆமா.
அதை நம்புறதை இதை நம்புறது. இந்தியாவனால லாபம் இல்லை, அவனுடைய பொருளாதாரமும் சேர்ந்து அடிபட ஆரம்பிச்சு. எப்படிடா கழட்டி விடுறதுன்னு பார்த்தாங்க. சரி, அந்த நேரத்தில் காந்தி குவிட் இந்தியா தான் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு டகால்னு விட்டாங்க. எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க.
ம், ம், ம்.
காந்தி எதிர்பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் சுதந்திரம் கிடைக்கும்னு எதிர்பார்த்து மூணு வருஷம் முன்னாடியே கொடுத்துட்டாங்க.
ம். நாற்பத்தி ஏழுலயே கொடுத்துட்டான்.
செகண்ட் வேர்ல்டு வார்ல அவங்களுடைய எக்கானமி கொலாப்ஸ் ஆச்சு. இனி இந்தியா வச்சுக்கிட்டு இருக்கிறது அர்த்தம் இல்லை, விட்டுட்டாங்க.
ஓகே.
அவங்க விட்ட உடனே இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், இதுல ம- மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பார்லிமெண்ட்ல அந்த இன்றைய தினம் ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேசினாங்க. அதுல பல முக்கியமான வரலாற்று கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. இந்த சிந்து நதி ஒப்பந்தங்கள், அதே போல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், இவைகள் எல்லாம் வந்து செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை. அதனால தான் இந்தியாவுக்கு வந்து இன்று வரை இது நீங்கா ஒரு பிணியா இருந்து வருது. இவ்வளோ பெரிய சிரமத்துக்கு நம்ம உள்ளாகிறோம். நேரு செஞ்ச மி மிகப்பெரிய தவறு அப்படின்றாங்க. பாகிஸ்தான் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம், பல பயங்கரவாத சம்பவங்கள் தமிழ் இந்தியாவிற்கு வந்து தொடர்ந்து ஒரு ஒரு தீங்கு இழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டாக தான் அந்த நாடு வந்து இருந்து கொண்டிருக்கு.
காஷ்மீர்
இந்த காஷ்மீர் விவகாரத்துல அமித்ஷா அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டு, காங்கிரஸ் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து உண்மை தன்மை வாய்ந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
அது உண்மைதான். அன்னைக்கு ராஜாஜி கிளீனாக சொன்னார், காஷ்மீர் நமக்கு பெரிய தலைவலி, அதை விட்டுருங்க அப்படின்னார்.
ஓ.
மக்கள் பூரா கே முஸ்லீமுங்க.
ம்.
பிரிஞ்சதை பாகிஸ்தான் பிரிவினையை என்ன பண்ணும்? அந்த பாகிஸ்தானில் கே இருக்குது, அது காஷ்மீர்.
ஓ.
பலூச்சிஸ்தான் அது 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 ஏ ஒரு இது, கே வந்து காஷ்மீர், ஐ வந்து ஒரு இது, எல்லாம் வச்சு தான் பாகிஸ்தான் பேர் வச்சாங்க.
ம்.
அந்த காஷ்மீர் வந்து நீங்கள் நியாயமாக அவங்க அவங்களுக்கு தான் போயிருக்கணும். தான் பிறந்த மாநிலங்கிறதுக்காக நேரு வந்து கட்டாயப்படுத்தி கொண்டு நம்மளோட சேர்த்துனார். ஆனால் இன்னொரு பாயிண்ட் அதில் அவங்க கொடுத்த ஜஸ்டிஃபிகேஷன் என்னன்னா, ஆப்கானிஸ்தான், ரஷ்யா, சைனா மூணு பார்டர் அந்த இடத்துல வந்து சேருது. அந்த மாதிரி மூணு பா நேபாள், இந்த நாலு பார்டர் வந்து வந்து வர்ற இடத்துல நாம் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்தோம்னா இந்தியாவுடைய பாதுகாப்பு கெடும் அப்படிங்கிறத ஒரு காரணமாக சொன்னாங்க.
ம்.
அந்த காரணத்தை சொல்லியதுக்கு சொன்னதுக்கு பிறகு தான் நமக்கு பிரச்சனையே வந்தது. சைனா வந்துக்கிட்டு இருந்தான் உள்ள.
ம்ஹ்ம்.
பா காஷ்மீர் இருக்கிறதுனால சைனா ஒன்றும் வராமல் போகலையே, வந்து அவங்க இந்த பக்கத்தில் வந்துட்டாங்க, அருணாச்சல பிரதேஷ் பக்கமாக உள்ளே வந்துட்டாங்க.
ம், ம், ம்.
மக்மோகன் லைன் வழியாக அப்படியே உள்ள ஏறத்தாழ ஒரு ஐநூறு அறநூறு மைலுக்குள்ளே வந்துட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில்.
ஓ!
அவங்க உள்ளே வர்றவர்களும் தெரியல நமக்கு. இப்போவும் அப்படிதான். அவங்க கிரா அவங்க கொடியில் அவங்க தேசப்படத்தில் வந்து அருணாச்சல பிரதேசம் போட்டு தான் அவங்க சைனாவில் பல இடங்களில் வந்து சைனா நம்மளை மாற்றிடுது.
ம். ம், ம்.
ஒலிம்பிக்கில் வந்து சைனீஸ் அதை அந்த அருணாச்சல பிரதேச மாநிலத்தை காட்டினாங்க. அது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டில் அவங்க வந்து பங்கெடுத்துக்கிற மாதிரி. அது வந்து சைனா அப்போஸ் பண்ணிச்சு.
ம்ஹ்ம்.
இந்தியாவுடைய பகுதி இல்லை, அவங்க எப்படி அருணாச்சல பிரதேசம் காட்டலாம், வாயை திறக்கலையே நம்ம. இது மாதிரி பல இடங்கள் இருக்குது.
ம், ம்.
மணிப்பூர் அப்படி தான் இருக்குது. இன்றைக்கெல்லாம் அவங்க உங்களோட சேர்ந்த மாதிரி இல்லையே.
ம், ம், ம்.
நான் என்னுடைய அனுபவத்தை உங்களை ஆயிரம் தடவை சொல்லியிருக்கிறேன். அந்த பகுதிகளுக்கெல்லாம் போனாங்க. அந்த ஜல்பைகுரிங்கிற ஊர் வங்காளத்தில் இருக்குது. அந்த ஜல்பைகுரிங்கிற ஊர் ரயிலில் தா ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷனை தாண்டிட்டோம்னாவே ஈஸ்வரம் இந்தியா தான்.
ஓஹோ!
நம்ம யார் போனாலும் ஈஸ்வரம் இந்தியா தான். காஷ்மீர் யூனிவர்சிட்டியில் அந்த ரெஜிஸ்ட்ரார் என்ன அரு அது அஸ்ஸாம் யூனிவர்சிட்டியில், ஹில் யூனிவர்சிட்டியில் என்ன அறிமுகப்படுத்துகிறார் டாக்டர் காந்தராஜ், அவர் மெஹமான் இந்தியா சே ஆ ரஹா ஹை, இந்தியாவிலிருந்து வர்ற என்னுடைய விருந்தினர் அப்படிங்கிறார். நம்ம யார் என்ன நமக்கு அப்புறம் எங்கே இருக்குது ஐடென்டிஃபிகேஷன்?
சார், நீங்க இன்னும் இப்ப நினைக்கிறீங்களா சார், இப்போ பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், அதே போல காஷ்மீர்ல இந்த த்ரீ செவன்டி ரிவோக் பண்ண பிறகும் கூட அந்த அசாதாரண சூழ்நிலை, பகல்காம் அட்டாக்கு, பயங்கரவாத தாக்குதல் இன்னும் நடந்து கொண்டு தான் இருக்கு. இப்ப இதுக்கெல்லாம் வந்து அடிநாதமா இருந்தது காங்கிரஸ் செய்த வரலாற்று பிழை தான் சொல்றீங்க.
அப்படிதான். இது நமக்கு அது பிரயோஜனமே இல்லைங்க.
ம், ம்.
அதனால தான் நம்ம பொழுது டார்ஜிலிங்கு இதை எல்லாத்தையும் சிம்லா எல்லாத்தையும் நம்ம டெவலப் பண்ணோம்.
ஒரு இப்ப நம்ம பட்ஜெட்ல கூட ப- பல
அதாவது காஷ்மீருக்கு இருக்கிற ஒரே இது என்னன்னா, பனிபடர்ந்த பிரதேசம். அந்த பனிமலையெல்லாம் நமக்கு டார்ஜிலிங்கில் இருக்குது, சிம்லாவிலே இருக்குது. அதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிட்டு போயிருந்தாக்க காஷ்மீர் நமக்கு தேவையே இல்லையே.
ம், ம்.
காஷ்மீரில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குதுன்னா, ஜீலம் நதி, ஜினாப் நதி, சிந்து நதியினுடைய மிக முக்கியமான கிளைகள் பூரா அங்கே தான் ஆரம்பிக்குது. அதில் இவங்க தான் கை வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறது தான் பயம்.
ஓ!
அதுக்காக தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதை ப பார்த்தீங்கன்னாக்கா குடகு வந்து நம்மளோட சேர்றேன்னாங்க. மங்களூர், உடுப்பி, தர்மஸ்தலா, குடகு, கண்ணனூர், கொச்சி இவங்கெல்லாம் வந்து இந்த மலபார் இது கேரளாவோடவோ கர்நாடகாவோட சேர முடியாது, தமிழ்நாட்டோட தான் இருப்பேன்னு அவங்க சொன்னாங்க.
ம், ம்.
அதை பற்றி அதுக்கு மேலே பேசினாக்கா ஒரு ஜாதி சட்டையாக மாறிடும். அதை எளிமைக்கு சிகரமான ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்தாரு.
ஓ!
அதனால வந்த பிரச்சனை தானே. முல்லை பெரியார் போச்சு இல்லை, வைகை நதிக்கு தண்ணி வர்றதுக்கு வழி இல்லாம பண்ணிவிட்டாங்கல்ல.
ம், ம். ஆமா.
கேட்டால் அதுக்கு மேலே பேசினாக்க எளிமையாக வாழ்ந்தவர்னு ஆரம்பிச்சிருவாங்க.
பெருந்தலைவர சொல்றீங்க.
அது என்னத்துக்கு அந்த ஒம்பே வேணாம், ஜாதி சட்டையாக மாறிடும்.
ம். Okay, okay.
அது அதெல்லாம் போச்சா. குடகு அந்த மாதிரி இருந்ததுன்னா எங்கள் ஊரில் ஆரம்பிக்கிற தண்ணியை நீ எப்படிடா இது பண்ணலான்னு கேட்கலாம்ல.
ம். அவர் ஒரு தேசியவாதியாக இருந்தனால அப்படி ஆயிப்போச்சுன்றீங்களா?
அது அப்படி நம்ம விட்டு கொடுத்ததுனால தாங்க நமக்கு இன்றைக்கி தாமிரபரணியை தவிர வேறு எந்த நதியும் தமிழ்நாட்டில் தொடங்கி தமிழ்நாட்டில் ஓடுதுங்க.
ம், ம்.
வைகை நதி வந்து முல்லை பெரியார் கேரளாவில் இருக்குது.
ம்.
அது நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம ஊரில் போடுறவங்க நம்ம ஊர்லேயே முடிஞ்சிருக்கும். குடகு நம்மக்கிட்ட இருந்திருந்தாக்கா குடகு நம்ம ஊரில் இருந்து நம்ம ஊருக்கே வந்திருக்கும். வேற யாரும் அதை வந்து இப்போ இது பண்ணியிருக்க முடியாது. இந்த இந்த பிரச்சனைகள்லாம் காரணங்காக எளிமையாக வாழ்ந்தவர், ஏழை பங்காளர், இதெல்லாம் நம்ம சொல்லுங்க.
ஓகே.
இதை தான் இந்த காரணத்தினால தான் அன்னைக்கு சிந்து நதி இது பண்ணும்போது பாகிஸ்தான் பிரிக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, கங்கை நதியை நீ வச்சுக்கோ, சிந்து நதி பாகிஸ்தானுக்கு போட்டுன்னு கொடுத்துட்டாங்க.
ம்.
அப்படிதான் வெள்ளைக்காரர் பிரிச்சாங்க.
எயிட்டி பர்சன்ட் ஷேர் வந்து பாகிஸ்தானுக்கு போகுது. டுவெண்ட்டி பர்சன்ட் ஷேர் தான் இந்தியாவுக்கு வருது.
அது இப்போ முக்கால்வாசி ஓடுறது அங்கே தான்.
அங்க தான். ஆ.
இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சொல்கிறீங்களா, ஹரப்பா மொகஞ்சதாரோ பூரா பாகிஸ்தானில் தான் இருக்கும்.
ஆமா. ஆமா, ஆமா. ஓஹோ!
பூரா கொஞ்சம் தான் குஜராத் பக்கத்தில் இருக்கு.
ம், ம், ம்.
அதுதான் இன்னும் சொல்ல போனால் திராவிடருடைய இடமே அதுதான்.
ஓ!
அந்த அந்த பகுதிகள்லாம் தான் செழிப்பான பகுதிகள். இந்தியாவுக்கு அது இந்த பேர் வந்தது சிந்து நதியினால தான் நாங்கள் வந்து.
ஓ!
அந்த நதி இருக்கிற ஊருன்னு தானே பேர். அதுக்கு காரணம் அரப்ப மொகஞ்சதாரோ நாகரிகம், உலகம் முழுவதும் பரவி இருந்த நாகரிகம்.
ஓகே.
அதனால தான் கங்கையை நீ வச்சுக்க, கங்கை எவனுக்கு தெரியும்?
ம், ம்.
இந்த நாடு எங்கடா இருக்குதுன்னாக்கா அந்த சிந்து நதி பாயிற இடத்துல இருக்குதுங்கிறது தான் அது. அதனால தான் இந்தியான்னு பேர்.
ஹிந்துன்னு பேரும் அதான் அங்க தான் வந்துச்சு. ம். ம்ஹ்ம். சார், அ இப்ப குறிப்பா பாகிஸ்தான் இந்த இந்த ஸ்டேட் இருக்குல்ல சார், அது ஏன் சார் முழுக்க முழுக்க ஒரு வளர்ச்சியோ, அல்லது ஒரு டெவலப்டு ஒரு டெவலப்ப நோக்கி செல்லக்கூடிய ஒரு எக்கானமியோ அங்க இல்லாம, முழுக்க முழுக்க அந்த நாடும் வந்து ரொம்ப ஒரு வறுமையிலும் பின்தங்கி இருக்கு. எல்லா எல்லாத்துலயும் பின்தங்கி இருக்கு. இன்னும் சொல்லப்போனா டெரரிஸ்ட்லயும் வந்து ரொம்பவே அவங்க வந்து அதிகமா மும்முரம் காட்டுவதற்கான காரணங்கள் என்ன?
எது இதில்
டெரரிஸ்ட் டெரரிசம். எதனால அந்த அதுல அதிகமா மும்முரத்த காட்டுறாங்க பாகிஸ்தான்ங்கிற நாடு? இந்தியாவுக்கு குறிப்பா ரொம்ப சிரம அதிகமா தொந்தரவு குடுத்துட்டே இருக்காங்களே எதனால?
இது நாம கிளப்பி விட்டது தான்.
ம்.
பாகிஸ்தான் இவ்வளோ வறுமையில் வாடிக்கிட்டு இருக்குதுன்னாக்கா ஏங்க உலக நாடுகள் முழுவதும் அவங்களோடவே இருக்காங்க. அயல்நாட்டு கொள்கையில் இந்தியா தோல்வி அடைஞ்சிருக்குதுங்க. உங்கள் கூட எந்த நாடு இருக்கா? பாகிஸ்தானை பிரிச்சு விட்டீங்க. நேபாள் உங்கள் கூட இருக்கா? பங்களாதேஷ் உங்கள் கூட இருக்குதா? பர்மா உங்கள் கூட இருக்குதா? இந்த கிட்ட பக்கத்தில் இருக்கிற மாலத்தீவு உங்கள் கூட இருக்கா? யார் இருக்கிற இப்போ சிலோன் இருக்குதா? இப்போ துணுண்டு இந்தியாவை சுற்றி இருக்கிற அத்தனை நாடுகளும் இந்தியாவுக்கு விரோதமாக தானே, இது பாகிஸ்தானுக்கு விரோதமாக இல்லையே.
ம், ம்.
யா வெளிநாட்டு அயல் உறவு கொள்கையில் நீங்கள் எவ்வளோ தோல்வி அடைஞ்சிருக்கிறீங்க. உங்கள் பிரைம் மினிஸ்டர் ஐம்பத்தாறு மார்பழகர் வந்து அங்கே இருக்கிறாரு, அவரை விட்டுட்டு பாகிஸ்தான் தளபதிக்கு சோறு போடுறாரு ட்ரம்ப். என்ன பண்ணிவிட்ட நீ? வர்த்தக ரீதியாக தான் நீ என்ன கிழிச்சு விட்ட?
ம்.
பாகிஸ்தான் வந்து வளரலன்றீங்க. இன்றைக்கி உங்கள் ரஃபேல் விமானம் போக ப பதினஞ்சு விமானங்களுக்கு மேலே காலியாகி ஏறத்தாழ இருபதாயிரம் கோடிக்கு மேலே நமக்கு லாஸ் ஆகிருக்கிறாங்க இந்த யுத்தத்தில்.
ம், ம்.
அவங்க ஒன்றும் சொல்லவே இல்லையே, அவங்க சைலண்டாக தான் இருக்காங்க. இந்த பா இந்த பகல்காம் தாக்குதலில் வந்து பாகிஸ்தானுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்ட மாதிரி தெரியலையே.
அப் உலக நாடுகளோட மாரல் சப்போர்ட் பாகிஸ்தான் தான் கிடைச்சிச்சுன்றீங்க.
அவங்களுக்கு தான் இருக்குது, இந்தியாவுக்கு இல்லையே, இந்தியாவுக்கு இல்லையே.
இந்தியாவுக்கு இல்ல. ம். ம்ஹ்ம்.
அந்த காலத்துலேருந்து அதுதான்.
ஓ! நீங்க பலமுறை சொல்லியிருக்கீங்க. நேரு காலத்திலிருந்தே நம்முடைய வெளியுறவு கொள்கை வந்து ஒரு
நேருனுடைய வந்து அமெரிக்கா கிளீனாக சொன்னாங்க, இந்தியா சுதந்திரம் அடையும் போது நாற்பத்தேழில் நாற்பத்தி அஞ்சாம் வருஷத்துலேருந்து ஒரு பெரிய பஞ்சம் வந்துருச்சு, மழை பெய்யல.
ம், ம். ம். ம், ம். ஓ!
நமக்கு சுதந்திரம் கொடுத்ததுக்கு காரணமே அதுதான். வானிலை அறிவிப்பாளர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்தியாவுக்கு ஒரு எட்டு வருஷத்துக்கு மழை இருக்காது, பஞ்சம் வரும், பெரிய பஞ்சம் வரும்.
அப்பா! ஓ!
அதுக்கு முன்னாடியே இந்தியா அந்த மாதிரி அடிபட்டுருது. வங்காள பஞ்சம்னு ஒன்று நடந்தது.
ம், ம்.
அப்போ அந்த பஞ்சத்தில் அடிபட்டு பல பேர் வடநாட்டிலேருந்து அப்படியே தென்னாட்டுக்கு படை எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம், ம், ம்.
அதான் அந்த மாதிரி பஞ்சமெல்லாம் வந்து வந்து நமக்கு ப பழக்கம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியத்தில் இருக்குது, பாண்டிய நாடு பன்னீராண்டு வர்க்கடம் சென்றது. அப்படி வர்க்கடம்னா பஞ்சம்.
ம், ம்.
பன்னெண்டு வருஷம் பாண்டிய நாடு மழை இல்லாமல் இருந்திருக்கு.
ஓஹோ!
இதெல்லாம் நம்முடைய வரலாற்றில் இருக்குது. அந்த மாதிரி அவன் பிரிட்டிஷ் இது வானிலை அறிக்கை என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்தியா ஒரு பத்து வருஷத்துக்கு பஞ்சத்தில் அடிபடும் அப்படின்னு. அதை கேட்ட உடனே தான் அட்லி முடிவெடுத்தார்.
ம்.
ஏற்கனவே இவனுக்கு டெட் வெயிட், இந்தியாவனால லாபம் இல்லை, அவனுடைய பொருளாதாரமும் சேர்ந்து அடிபட ஆரம்பிச்சது. எப்படிடா கழட்டி விடுறதுன்னு பார்த்தாங்க. சரி, அந்த நேரத்தில் காந்தி குவிட் இந்தியா தான் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு டகால்னு விட்டான்.
ஓகே.
எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க.
ம், ம், ம்.
காந்தி எதிர்பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் சுதந்திரம் கிடைக்கும்னு எதிர்பார்த்து மூணு வருஷம் முன்னாடியே கொடுத்துட்டாங்க.
ம். நாற்பத்தி ஏழுலயே குடுத்துட்டான்.
செகண்ட் வேர்ல்டு வாரில் அவங்களுடைய எக்கானமி கொலாப்ஸ் ஆச்சு. இனி இந்தியா வச்சுக்கிட்டு இருக்கிறது அர்த்தம் இல்லை, விட்டுட்டாங்க.
ஓகே. ஓகே.
அவன் விட்ட உடனே இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. நாங்கெல்லாம் சின்ன பசங்க, எனக்கு அஞ்சு வயசு.
பஞ்சம்னா பஞ்சம், அப்படி ஒரு பஞ்சம். இப்போ நாங்கள்லாம் நடுத்தர குடும்பம், எங்களுக்கெல்லாம் அரிசி கிடைச்சிது.
ம், ம். ம், ம், ம்.
ரங்கூன் அரிசி வரும்.
ஓ!
அப்போ ரங்கூன் வந்து இந்தியாவினுடைய ஒரு பகுதி, ரங்கூன் அரிசி வரும்.
ஓஹோ! ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த ரங்கூன்லாம் பர்மா பிரிஞ்சது.
ம்ஹ்ம்.
இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்ததுக்கப்புறம் தான் பர்மா பிரிஞ்சது, சிலோன் பிரிஞ்சது. அது வரலையும் எல்லாமே ராமநாதபுரத்தினுடைய ஒரு மாவட்டம் தானே சிலோன்.
ஓகே.
ராமநாதபுரம் ராஜா கீழே தானே இருக்குது. அது அந்த ரங்கூன் அரிசி வரும். அதை அதை வச்சுக்கிட்டு தான் நாங்களாம் பொழைச்சோம். பாட்டே அந்த அந்த காலத்தில் சிங்காரின்னு ஒரு படம் வந்து அதில் பாட்டே வரும். ஒரு ஜான் வயிறே இல்லாட்டா நம்ம இந்த உலகிலே இது கலாட்டா, இந்த உணவு பஞ்சமே வராட்டா நம்ம உயிரை வாங்கமா பரோட்டா அப்படின்னு.
<laughs>
பரோட்டா திங்க எலிக்கறி தின்னுன்னா இதெல்லாம் வந்து தப்பு.
ஓஹோ! ம். ம், ம்.
அவ்வளோ பெரிய பஞ்சம். ஆறு அவுன்ஸ் அரிசி அரசாங்கம்னு பேர்.
ம், ம்.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் வந்து அரிசி வந்து ஆறு அவுன்ஸ். ரேஷன் கடையில் அவ்வளோதான் கொடுப்பாங்க.
ம்.
ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா ஐயாறு முப்பது அவுன்ஸ் அரிசி தான் உங்களுக்கு அலாட்மெண்ட்.
ஓகே.
அதுக்குள்ளே நீங்கள் வாழ்ந்து வாழ்ந்துக்கணும். அந்த மாதிரி பஞ்சம் ஆறு ஏழு வருஷம் அவஸ்தைப்பட்டோம்.
ஓகே.
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம்லாம் அவஸ்தைப்பட்டோம். அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு செட்டில் ஆச்சு. அதனால தான் அவன் விட்டுட்டு போனான்.
ம்.
இப்போ சுதந்திரம் வந்து அதனால தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருதுன்னா இது எப்படி வரும்?
ஓகே.
உங்களால் லாபம் இருக்குதுன்னா அவன் விட்டு இருக்க மாட்டான். நஷ்டம் வருதுங்கிறதுனால விட்டுட்டு போனான்.
ம், ம், ம்.
இன்னும் இந்தியா வந்து பெருசாக வளர்ந்துருச்சுன்னு நானும் விவரம் தெரிஞ்ச நாளில் இருந்து இந்தியா ஒரு வளரு நாடாக எழுபத்தஞ்சு வருஷமாக இருந்துகிட்டு இருக்குது. எப்போ தான் அங்கே வளரப்போகுது?
ஸ்டில் டெவலப்பிங் கண்ட்ரி டெவலப்பிங் கண்ட்ரியாவே இருக்குன்றீங்க.
டெவலப்பிங் கண்ட்ரியாக இருக்குது. எப்போ டெவலப்டு கண்ட்ரியாக போகுது?
டெவலப்டு கண்ட்ரி ஆகல.
எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ.
சுதந்திரம் கிடைச்சி எழுபது வருஷம் ஆச்சு.
ம், ம்.
இன்னும் டெவலப்பிங் கண்ட்ரி.
ஓகே.
யார் காரணம்?
ம்ஹ்ம்.
நம்முடைய அரசு முறை, அதிகார வர்க்கத்தினுடைய ஊழல், அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஓகே. ம். ம்ஹ்ம்.
அரசியல்வாதிகள் வேட்டையாடப்படுகிறார்கள். அவங்களையாவது ஜெயிலில் தள்ளிப்படலாம். அந்த சிட்டிசன் படத்தில் தானே அஜித் நடித்த சிட்டிசன் படத்தில் தான் அமைச்சர் நாளைக்கு வெளியே போயிடுவான். அந்த அதிகாரம் தான் உட்காந்து கொள்ளடிக்கும். அவனை பிடிட்டாங்கிறதானே சிட்டிசன் படம் பூரா.
ஓகே.
அதிகார வர்க்கம் நமக்கு சரியா இல்லை. இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் பாகிஸ்தானை போய் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் உங்கள் கண்ணில் த விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த வெளியூர் கொள்கை அப்படி இருக்குன்றீங்க.
பகல்காமில் நடந்ததுக்கு என்ன பண்ணீங்க நீங்கள்? இந்த ஒரு அந்த தீவிரவாதிகள் ஏதோ பார்லிமெண்ட்டில் சொல்கிற மூணு பேர்த்த கொண்டு விட்டாங்க.
நிச்சயமா.
அதுக்கு என்ன ஆதாரம்?
ம்.
தீவிரவாத இடத்தையெல்லாம் தாக்கி விட்டாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன சொன்ன? காஷ்மீரில் இருக்கும் தீ தீவிரவாத இதெல்லாம் அழித்து விட்டோம், காஷ்மீர் சுதந்திர பூமி ஆகி விட்டது போங்க அப்படின்னு சொல்லி தான் அமித்ஷா சொன்னார்.
ஆமா.
அதை நம்புறதா இதை நம்புறதா எதை எடுத்துக்கிறது?
சார், இப்ப இறுதியான ஒரே ஒரு கேள்வி. உங்களை போன்றவர்களுடைய பார்வையா என்ன எப்படி சார் இருக்கு காஷ்மீர்? இப்போ க- நேரு அவர்கள் த்ரீ செவன்ட்டிங்கிற ஒரு நிபந்தனையை வச்சு த- த- நாட்டோட இ- இணைச்சிக்கிட்டோம் நம்ம காஷ்மீரை. அதே பிறகு காங்கிரஸ் அதை முறைப்படி அதை நடைமுறைப்படுத்தியதா அந்த முந்நூற்றி எழுபதை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதன் பிறகு இப்போ நம்ம நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதை வந்து ரிவோக் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரிவோக் பண்ணது பிறகு இன்னமும் அந்த அங்கே அசாதாரண சூழ்நிலை தான் வந்து நிலவிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அஹ் உங்களுடைய பார்வை என்ன? முன்னூற்றி எழுபதை கொடுத்து நம்ம இணைத்தது வந்து சரிதானா? இப்போது நம்ம அங்க ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி அந்த மக்களினுடைய முடிவின்படி நம்ம எடுக்கிறோமா? நிறைவான கருத்து.
மக்களுடைய ஆதரவு இல்லாமல் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம்.
செயற்கையாக நீங்கள் வந்து இப்போ மீடியாவெல்லாம் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போயிடலாம். அதிகார வர்க்கத்தினுடைய துணை இல்லாமல் பாஜகவை என்ன பண்ண முடியும் இன்னைக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா வயலேஷனும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையமும் அமலாக்கத்துறையும் சில நீதிபதிகள் இல்லைன்னாக்கா பாஜக ஏது? அவங்கள வச்சு தானே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருபது வருஷம் ஆட்சியில் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? தேர்தல் ஆணையம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதை முதல்ல எதிர்கட்சிகள் அதை புரிஞ்சுக்கணும்.
ஹிடன் மெசேஜ் இருக்கு அதுல.
Hundred unwritten message declared.
Declared.
இருபது வருஷத்துக்கு நாங்கள் தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் பார்க்கலாங்க.
ஓ! போர் அடிச்சா உங்களுக்கு குடுக்குறோம் அப்படின்ற மாரி.
போர் அடிச்சா இல்லை, அதுக்கப்புறம் எந்த சர்வாதிகாரம் நிலைச்சிருந்ததில்லை.
புரட்சி வெடிக்குன்றீங்க.
புரட்சி ஒன்று வெடிக்கும், இவங்கெல்லாம் எங்கே போவாங்கன்னு தெரியாது.
ம்ஹ்ம். நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.